ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தர்மம் என்பது ஒவ்வொரு நபரும் தனக்கு தோன்றியவாறெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய ஒன்று அல்ல. இதயத்திலிருந்து உதிக்கும் தர்மமே ஒருவருடைய தர்மம் என்று சிலர் கூறுவர். அது எப்படி இறைவனுடைய தர்மமாக ஆக முடியும்? உங்களுடைய பௌதீக இதயத்தில் தேடாமல் ஆன்மீக இதயத்தில் உறையும் ஆத்ம தத்துவத்தை தேடி கண்டுபிடித்து உணர வேண்டும். ஐ எனும் ஆங்கில எழுத்து ஆத்மாவை குறிக்கும், உடலை அல்ல. ஆகவே நம் ஆன்மீக இதயத்திலிருந்து தோன்றும் தர்மத்தையே நாம் கடைபிடிக்க வேண்டும். வியவஹாரிக தர்மம் எனப்படும் அன்றாட தர்மம் நாளுக்கு நாள் மாற்றமடையக்கூடியது. நாளுக்கு நாள் மாற்றமடையக்கூடிய தர்மம் உண்மையான தர்மமாகாது. தர்மம் நித்தியமானது, மாற்ற முடியாதது, சத்தியமானது. அது மாற்றக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட தர்மத்தை நாம் ஏன் நிலைநாட்ட வேண்டும்? அதன்படி ஏன் நடக்க வேண்டும்? ராமாயணத்தில் ராமோ விக்கிரகவான் தர்மஹ, அதாவது ராமன் தர்மத்தின் திருவுருவம் என்று வர்ணிக்கப்படுகிறார். ராமன் ஒரு பௌதிக உடலை கொண்டிருந்தாலும் அவர் முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டி இவ்வுலகில் என்றென்றைக்குமாக நிலைநாட்டிய தர்மமே சாஸ்வதமான தர்மமாகும். அதுவே மாற்றமில்லா சத்தியமும் ஆகும். கோடை அருள்மழை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு, அத்தியாயம் பதினொன்று. தார்மீக கர்மங்கள் எனும் நீரோடை ஒருபோதும் வறண்டு போகக்கூடாது. அதன் குளிர்ந்த நீர் பாய்வது நின்றுவிட்டால் பேரழிவு என்பது நிச்சயம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.